அவர்கள் கட்சி ஆரம்பித்த அன்றைக்கு இருபத்தி எட்டு லட்சம் பேர் மதுரையில கூடுனாங்களே. எங்கேயாவது ஒரு சின்ன அசம்பாவிதம் இது வரைக்கும் நடந்திருக்கா? யோசிங்க. ஏன் கேப்டன் என்கின்ற ராணுவத்துக்கு இணையான ஒரு தலைவர் கமெண்ட் பண்ணுவாரு, ஏய் யார் மேல இறங்கு, அமைதியாரு, கொடி இறக்கு, அமைதியா இருங்க. கண்டிப்பாரு. தப்பு அவர் கண் முன்னாடி நடஞ்சா கண்டிப்பாரு. தன் தொண்டனை உண்மையில் நேசிச்ச ஒரு தலைவர். ஏன் தொண்டனுக்கு ஒண்ணுன்னா அந்த இடத்துல முதல் ஆளாக நான் நிற்பேன் என்று சொன்னார். இன்னைக்கு இருக்காங்களே, பேசுறது மட்டும் சினிமா வசனம், அடுத்த நிமிஷம் பிளைட் பிடிச்சி வீட்டுக்குள்ள போனவர் தான் இப்ப வரைக்கும் வெளியே வரல. என்னது இதெல்லாம்? என்னது? யாருக்காக வந்தாங்க மக்கள்? உங்களை பார்க்க வந்தாங்க இல்லையா? அப்ப யார் பொறுப்பு? நிச்சயமாக விஜய் அவர்கள் போய் சந்திக்கணும். பாதிக்கப்பட்ட நாற்பத்தோரு குடும்பங்களையும் போய் சந்திக்கணும். அவர்களுக்கு ஆறுதல் சொல்லணும். அவர்களுக்கு நீங்க அறிவிச்ச அந்த காசை கையில நேரடியா கொண்டு போய் சேர்க்கணும். இதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. இன்னைக்கு பல்வேறு விதமான பேச்சுக்கள் நாம் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். களத்துக்கு நேரடியா போய் மக்களையும் சந்திச்ச, அந்த ரோடையும் நேரடியா பார்த்தேன். ரெண்டு பக்கமும் தப்பு இருக்கு, இதுதான் உண்மை. கேப்டன் எப்படி உண்மையை சொல்வாரோ தேமுதிக உண்மையை தான் பேசும். யாருக்காக பயப்பட வேண்டிய அவசியம் என்னைக்குமே தேமுதிக கிடையாது.